அனைவருக்கும் வணக்கம். இந்த கிடமாடு இந்த கிடமாடு மேலே ஆசை இருக்கக்கூடிய நண்பர்களுக்காக இது ஒரு வீடியோ. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு மூணு வீடியோ போட்டேன். இப்போ இந்த இது இது வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போனால் தான் இவங்க திருந்துவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ளே வந்துருச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ரெண்டு வீட்லேயே வந்து இந்த ஆளுங்களை வந்து அடையாளப்படுத்தாமல் போட்டிருந்தேன். யார் இதை செஞ்சாங்க அப்படிங்கிறத வந்து அடையாளப்படுத்தாமல் வந்து மறைச்சி வந்து இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படிங்கிறத மட்டும் தான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை நேரடியாக வந்து ஃபோட்டோவோட போட்டு விட்டா தான் இவங்க திருந்துவாங்க. ஏன்னா ஒருத்தவன் வந்து ஒருத்தவனை பார்த்து அவன் அசிங்கப்பட்டான் அப்படிங்கிறத பார்த்தா இவன் அடுத்தவன் திருந்தட்டும். ஏன் அப்படின்னா இங்கே மாடு வாங்குறவன் பூரா பெரிய ஒன்றும் பணக்காரனோ கோடீஸ்வரனோ இல்லை லட்ச லட்சமாக ஜோப்பில் வச்சுக்கிட்டு சும்மா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கிழிச்சு போகிறதுக்கு மனசு இல்லாமல் போய் மாடு வாங்கிட்டு வரல. இப்போ நேற்று போய் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய உறவு உறவினர் ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடு ஒன்று வாங்கிட்டு வந்தோம். அந்த மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா இவன் தான் புரோக்கரான்னு காட்டினான். அதாவது வந்து இந்த பாய், அவர் பேர் வந்து பாய்னு சொல்கிறாங்க ஊருக்குள்ளே. உண்மையான பேர் வந்து சேதுன்னு நினைக்கிறேன். ஆனால் பாய் பாய் தான் எல்லாம் கூப்பிட்றதா சொன்னாங்க, பாயின்னு தான் கூப்பிட்டாங்க. இந்த பாய்ங்கிறவன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாடை காட்டுறான். அந்த மாடை காட்டிட்டு கடையில் நிற்கிது, இப்படி நிற்கிது அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிறேன் மாட்டுக்கார்ட்ட கூட்டிகிட்டு போய் விடு, நான் நேரில் வரேன் பேசிக்கலாம் அப்படின்னு. நேரில் போனோம், மாட்டுக்காரன்னு ஒருத்தன்ட்ட கூட்டி விட்டாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவனும் ஒரு ஃப்ராடு, அவன் மாட்டுக்காரனே கிடையாது. இவனை இவனை இவன் இவன் கூட்டாளி, அவன் அவன்கிட்ட கூப்பிட்டு போய் விட்றான். இவன் தான் மாட்டுக்காரன் அப்படின்னு சொல்கிறான். மாட்டு விலை எவ்வளோன்னு கேட்குறேன். மாட்டு விலை தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. தொண்ணூறாயிரம் சொல்லி நான் கடைசியாக அப்படி இப்படின்னு பேசி முடித்து மாடு அறுபத்தி ஏழாயிரத்துக்கு மாட்டை வந்து விலை முடிக்கிறேன். முடித்ததுக்கப்புறம் எழுபதாயிரம் கொடுத்தாலே கொடுங்குறாங்க. இல்லை மாட்டுக்கு வந்து அறுபத்தி அறுபத்தி ஏழாயிரம் தான் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. கடைசியில் பார்த்தா ரெண்டு பேருமே ஃப்ராடு. நானும் நம்பிட்டேன். அப்படி படத்தில் நடிக்கிற மாதிரி நடிக்கிறாங்க ரெண்டு பேரும். அவன் பக்காவான மாட்டுக்காரன் மாதிரி பேசுகிறான், இவன் எதுவும் நமக்கு சப்போர்ட் பண்ணி உண்மையாலுமே புரோக்கராக நின்று வாங்கி கொடுக்குற மாதிரி ரொம்ப அருமையாக நடித்தாங்க ரெண்டு பேரும். அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள். நடித்தாங்க. வந்து ஒரு அறுபத்தி ஏழாயிரத்துக்கு மாட்டை வந்து முடிச்சிட்டாங்க. அவ்வளோதான் அவ்வளோதான் போயா போயா அப்படின்னு சொல்லி எங்களை கூட்டிகிட்டு வந்துட்டான். சரி நாங்களும் கிளம்பி வந்துட்டோம். சரி நேற்று போய் மாடு ஏற்றுறோம். ஏற்றுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாடை பிடிச்சி கொடுத்துட்டாங்க. பணத்தை வந்து கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு கிளம்ப போகிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்தாப்புல. வந்தவொடனே பார்த்திங்க அப்படின்னா அவர்கிட்ட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை பிரித்து கொடுத்தாங்க. இவங்க ஒரு அமௌண்ட் எடுத்துகிட்டு பிரித்து கொடுத்தாங்க. என்னடா இவங்க எப்படி பண்ணுறாங்களே அப்படின்ட்டு அப்புறமேட்டு இப்போ கொஞ்சம் பக்கத்தில் போய் கேட்டவனுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி வந்து இது வந்து எங்கள் அண்ணன் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே சண்டை, அதனால் வந்து பணத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அவர்கிட்ட வந்து கொடுக்குறாப்புல அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம மாடு ஏற்றின பதட்டத்தில் நம்ம விறுவிறுன்னு வீட்டுக்கு வந்து சேர தான் பார்ப்போம். ஏன்னா மாடை வந்து பிடிச்சி கட்டிட்டோம் அப்படின்னா விருட்டுன்னு உடனே கொண்டு வந்து வீட்டில் இறக்க தான் பார்ப்போம். அதனால் வந்து அதனால் வந்து அந்த பேச்சுவார்த்தைலாம் கேட்க முடியாமல் நம்ம விருட்டு விருட்டுன்னு கிளம்பி வந்தாச்சு. வர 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 ஒரு சந்தேகம். உடனே ஊருக்குள்ளே இருக்கிற நண்பர்களுக்கு ஃபோன் பண்ணி, இப்போ அந்த மாதிரி இப்படி ஒரு மாடு வாங்கினேன், இப்படி பண்ணாங்க, இது என்னான்னு தெரில, கொஞ்சம் விசாரிங்க அப்படின்னோடனே அவங்க விசாரிச்சுட்டு சொல்கிறாங்க. கடைசியில் வந்து மாட்டுக்காரன் வந்து இவங்க ரெண்டு பேரே கிடையாது, மாட்டுக்காரன் வந்து குறிப்பிட்ட ஒரு ஆளை சொல்லி அவர் தான் மாட்டுக்காரரு அப்படிங்கிறாங்க. இவங்க இட இவன்கிட்ட ஃபோன் பண்ணி, ஏப்பா என்னப்பா இப்படி வந்து மாட்டுக்காரர் அவருங்கிறாரு, இந்த பணத்துக்கு தான் மாட்டை கொடுத்துருக்கீங்களா? அதாவது வந்து மாட்டுக்கார்ட்ட ஐம்பத்தி ஏழாயிரம் தான் பணம் கொடுத்துருக்காங்க. இவங்க என்கிட்ட மாட்டை முடிச்சது வந்து பார்த்திங்க அப்படின்னா அறுபத்தி ஏழாயிரம், இடையில இருந்து பத்தாயிரம், இவனுக்கு புரோக்கர் கமிஷன் மூவாயிரம் கொடுத்தேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக வந்து பதிமூணாயிரம் பணத்தை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்டையை போட்டாங்க. உங்காமல் திங்காமல் ஒன்று இந்த சோம்பேறித்தனம், அதாவது வந்து நீ திறமை இருந்தால் நீ எப்படி வேணால் சம்பாரிச்சிக்கலாம், அடுத்தவனை ஏமாற்றி தான் சம்பாதிக்கணுங்கும் போது தான் இங்கே கோவம் வருது. நான் கூப்பிட்டு போய் உன்னை மாட்டுக்காரன்ட்ட விடுன்னேன், நீ மாட்டுக்காரன்ட்டையும் விடாமல் அந்த ஃப்ராடு வேலை பண்ணி சம்பாரிச்சதுக்காக தான் இப்போ நான் அந்த வீடியோவை உனக்கு போட்டு விட்றேன். ஏன்னா உனக்கு புத்தி வரணும். புத்தி வந்தால் இந்த மாதிரி வந்து ஒன்று ரெண்டு பேர் இல்லை, நூறு பேர் பண்ணுறான், ஆயிரம் பேர் பண்ணுறான். ஆனால் நிறையா நல்ல மனிதர்களும் இருக்கிறாங்க. கிடமாடு வச்சுருக்கவங்களும் சரி, நிறையா புரோக்கர்ஸும் சரி, ரொம்ப நல்ல மனிதர்களும் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டும் போது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து மாட்டுக்காரவங்க தான் ஏமாற்றிட்டாங்கன்னு சொன்னேன். ஒருவேளை என்ன அதை வாங்கி கொடுத்தவங்களுக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம், தெரியாமல் இருந்து விசாரிக்காமல் வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். அது வந்து மாட்டுக்காரங்க ஏமாத்துறாங்க. இந்த மூக்கு குத்துன மாட்டை கொண்டு வந்து கிடக்குள்ளே விட்டுறது, அவுத்துட்டு மாடை மோர சண்டை போட்டு கொண்டு போய் அவுத்துட்டு கிடக்குள்ளே விட்டுறது, வெளியிலேருந்து மாடை வாங்கிட்டு வந்து கிடக்குள்ளே விட்டு விற்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு. இது வந்து பார்த்திங்கன்னா இது புரோக்கர் பஞ்சாயத்து. இது இவங்க எப்படி ஆட்டையை போடுறது ஒரு சைடாக. இந்த புரோக்கருங்க என்ன பண்ணுறது, இந்த மாட்டுக்காரன்ட்ட பேச விட்றதே கிடையாது. இப்போ மாட்டுக்காரன்ட்ட கூப்பிட்டு போய் பேசு, நான் அங்கே தான் பேசுவேன் அப்படின்னு நான் கம்பல் கம்பல்சரி சொல்லிட்டேன். எனக்கு மாட்டுக்காரன்ட்ட கூப்பிட்டு போய் விடு, நான் பேசிக்கிறேன், உனக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்க அப்படின்ட்டேன். அதாவது வந்து இவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு தான் நம்ம டேரெக்டாக மாட்டுக்காரன்ட்டே பேசணும்னு நினைக்கிறோம். பேசணும்னு நினைக்கும் போது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா மாட்டுக்காரன் இல்லாமல் வேற ஒருத்தர் அந்த இடத்துல போட்டு நம்மளை வந்து அப்படி கூட ஏமாற்றி போடுறாங்க. இவங்கள்ட்ட வந்து எப்படி தான் தப்பிக்கிறதுன்னு தெரில. இவங்க யாராவது வந்து மாடு வாங்க வந்தோம், நம்ம ஏதாவது எசக்கு பொசக்கா அவங்கள ஏமாற்றினோம், இல்லை அவுத்த மாடை கொடுத்தோம், இல்லை மூக்கு குத்துன மாடை கொடுத்துட்டோம், இல்லை வீட்டில் வளர்த்த மாடை கொடுத்துட்டோம், இல்லை வெளியிலேருந்து மாடை வாங்கி கொடுத்துட்டோம், இல்லை ரேட்டில் வந்து இப்போ என்ன ஏமாற்றின மாதிரி ஒரு பதிமூணாயிரத்தை ஏமாற்றிட்டு விட்டுட்டோம் அப்படிங்கிற எண்ணம் வந்தால் அவங்க மறுபடியும் கேட்பாங்க, மறுபடியும் இது போல் ஏதாவது ஒன்று பண்ணிடுவாங்க. மாட்டுக்காரங்களை ஏமாற்றக்கூடாது, மாடு வாங்குறவங்கள ஏமாற்றக்கூடாது, நேர்மையாக மாடை காட்டணும், நேர்மையாக வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கணும், நல்ல மாட்டை காட்டணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்குள்ளே பிறவிலே வரணும். வேறு வழி இல்லை. இப்படி வந்து நம்ம ஏதாவது வந்து நம்ம மது எதிர்த்து பேசுனாதான் முதல்ல வந்து வரும். முதல்ல வந்து எதிர்த்து பேசணும், நீ செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லி எதிர்த்து பேசுனாதான் அவங்க அந்த கேரக்டரை வந்து மாற்றிக்குவாங்க. நம்ம மாட்டை வாங்கிட்டு சரி அவ்வளோதான் விடு, இப்போ நான் என்ன பதிமூணாயிரம் போச்சு அப்படிங்கிறதுக்காக சரி விடு போ அவ்வளோதான்டா என்னடா பண்ணுறது அப்படின்னு நினச்சி நான் விட்டுட்டு போனேன் அப்படின்னா இவன் நாளைக்கு உங்கள்கிட்ட ஏமாற்றுவான், நாளானைக்கு உங்கள் பக்கத்தில் இருக்கவர்கிட்ட ஏமாற்றுவான், நாளானைக்கு இன்னொருத்தர்கிட்ட ஏமாற்றுவான். இவனுக்கு இதே பொழப்பா போயிடும். இவன் ஏமாத்துறது இல்லாமல் ஊரில் இருக்க நாலு பேர்த்த எங்கே பற்றியா அவன் வர்றான் எப்படி ஏமாற்றி சம்பாதிக்கிறான்ட்டு நம்மளும் அதே செய்வோம்னான்ட்டு ஊரில் இருக்க இன்னும் நாலு பேர் சேர்ந்து செய்ய ஆரம்பிச்சிருவான். இவன் இவன் அதில் மாடு வாங்க போகும்போது இவன் சொல்கிறான் இன்னொரு புரோக்கரை, அவன் இப்படி சம் அவன் ஒரு அவன் ஒரு ஃப்ராடு, அவனும் எனக்கு நல்லா தெரியும், அவன் அவனை சொல்லி அவன் இப்படி சம்பாதி அப்படி சம்பாதி, நம்மளாம் அப்படி கிடையாதுன்னே, நம்மளாம் எதாக இருந்தாலும் டேரெக்டாக மாட்டுக்காரட்டும் மாட்டுக்காரன்ட்ட பேசிக்க அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியே கூட்டிகிட்டு போகிறான். கடைசியில் விசாரிச்சா அவன் மாட்டுக்காரனே கிடையாது, இவன் இவன் அவனுக்கு மேலே பெரிய ஃப்ராடாக இருக்கிறான். இது வந்து மாட்டுக்காரங்களுக்கு வந்து ஒரு சின்ன விழிப்புணர்வு வீடியோ. மாடு வாங்குறவங்க கிடையில ரொம்ப ஜாக்கிரதையாக வாங்குங்க. ஏன்னா வந்து ஒரு அறுபது சதவீதம் ஐம்பது சதவீதம் பேர் வந்து இப்படி தான் இருக்கிறாங்க, ஃப்ராடு தான் கம்பல்சரி, எல்லாமே இப்படி தான் இருக்கிறாங்க. நாங்கள் ஏமாந்த மாதிரி நீங்களும் போய் ஏமாறாதீங்க. நன்றி, வணக்கம்.